ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். பழனி முருகன் கோவிலில் உள்ள முருகன் சிலையானது போகரால் நவ பாசானங்கள் கொண்டு செய்யப்பட்டு பழனி மலையில் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லைங்க, சதுரகிரி தலப்புராண நூலிலும் போகர் தான் முருகன் சிலையை நவபாசானத்தை கொண்டு செஞ்சார் அப்படின்றதுக்கான ஆதாரமும் அதில் இருக்குது. நவபாசான சிலை செய்கிறதுக்கு போகருக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, அவருக்கு ஒரு பேசும் சிலை கொடுத்தது யாரு அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் போகர் சித்தர் மேருமலையை வலம் வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு இடத்துல 9 சித்தர்கள் ஐக்கியமாகி சமாதியான இடத்துல அவர் அமர்ந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுல தோணியிருக்கு. அதே இடத்துல அன்ன ஆகாரம் எதுவுமே இல்லாம உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. சில காலங்கள் கடந்து போயிருக்கு. ஒரு நாள் 9 சித்தர்களும் அவர் முன்னாடி தோன்றி அவரோட தியானத்தை மெச்சி அவருக்கு காயகல்ப முறையையும் சஞ்சீவி மந்திரத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சஞ்சீவி மந்திரத்தை யாரால் மக்களுக்கு நன்மை கிடைக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான் உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த 9 சித்தர்களும் சமாதிக்குள்ள ஐக்கியமாயிட்டாங்க. திரும்ப போகர் என்ன பண்றாரு அப்படின்னா, சிவலிங்கம் உள்ள எல்லா ஸ்தலங்களையும் தரிசித்து வந்துகிட்டு இருக்காரு. அப்ப ஒரு சமயம் அடர்ந்த காட்டுக்குள்ள வரும்போது ஒரு பெரிய பாம்பு புற்று, அந்த பாம்பு புற்றுக்குள்ள இருந்து மூச்சு காற்று சுவாசிக்கிற மாதிரி அவருக்கு தோணிருக்கு. அது பக்கத்துல உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சு அந்த புற்று பக்கத்திலே உட்காந்து திரும்பவும் தன்னுடைய தியானத்தை ஆரம்பிச்சிருக்காரு. காலங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு நாள் அந்த புற்றிலிருந்து ஒரு சித்தர் அந்த புற்றை உடைச்சிக்கிட்டு வெளியே வந்து போகரோட தியானத்தை கலைச்சிருக்காரு. போகர் கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த முனிவருடைய முகம் கண்ணை கூசுற அளவுக்கு பிரகாசமாக இருந்ததா சொல்லப்படுது. அந்த முனிவர், போகரே உன்னால் மக்களுக்கு நன்மை உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் போகர்கிட்ட ஒரு மரத்தை காமிச்சு அந்த மரத்தோட பழத்தை சாப்பிடும்போது பசி என்பதே அணுகாது, நீங்கள் செய்யும் தவத்திற்கு இது பெருந்துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசும் சிலையை கையில கொடுத்துட்டு அவர் திரும்பவும் அந்த புற்றுக்குள்ள போயிட்டு தியானத்துல அமர்ந்ததா சொல்லப்படுது. சிலையை கையில வாங்கிக்கிட்ட போகர் அந்த முனிவர் சொன்ன மாதிரி அந்த மரத்துல இருக்கிற பழத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்ட உடனே மனம் உடல் எல்லாம் இளமையா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம கையில இருந்த சிலையானது இந்த பழத்தோட ரகசியத்தையும் பல மூலிகையோட ரகசியத்தையும் சொல்லியிருக்கு. ஆச்சரியமா இருந்த போகர் ஆர்வத்துல அந்த சிலையை தரையில வச்சுட்டு அந்த சிலை பக்கத்திலே அமர்ந்திருக்காரு. அந்த சிலையானது அந்த இடத்துல ஒரு பள்ளம் ஏற்பட்டு அந்த பள்ளத்துல அந்த சிலையானது மறைஞ்சிடுச்சு. அப்பதான் போகர் நினைக்கிறாரு, தான் ஆச்சரியத்தில் இருந்த தன்னுடைய சித்தத்தை சிவன் தான் தெளிய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல அவர் பெரிய சித்தர் அப்படின்னு தெரியாம சில அந்தணர்கள் அவர்களை அவரோட கோலத்தை கண்டு ஏளனமா சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்ப போகர் அவர்களுடைய ஏளன பேச்சை நிறுத்த வைக்கணும், அவங்களுக்கு ஞானத்தை உபதேசம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
உடனே கொஞ்சம் தூரத்தில் இருந்த ஒரு பூனை கண்ணில் பட்டிருக்கு. அந்த பூனைக்கு பக்கத்தில் சென்று அவர் அமர்ந்து வேதத்தை சொல்றாரு. அப்ப அந்த பூனையானது அதை பார்த்த அந்த அந்தணர்கள் போகரை பித்தன் இல்லை, இவர் பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்து தங்களை மன்னிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போகரை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று அன்னமிட்டு மகிழ்ந்ததா சொல்லப்படுது.
பேசும் திறனை பெற்றிருக்கு.
போகர் அவரோட இல்லத்தில் அன்னம் உண்டு மகிழ்ந்ததால அவர் அவங்க வீட்டில் இருந்த உலோகப் பொருட்களை எல்லாம் தங்கமாக மாற்றி கொடுத்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேதங்களை உபதேசம் செய்து அங்கே இருக்கிற எல்லாரையும் மேன்மையுற செஞ்சிருக்காரு போகர். அப்புறம் போகர் பழனி மலையை நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்காரு. பழனி மலையில தவம் செய்யும் போது முருகபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து தன்னை விக்கிரகமாக செய்து இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கூறி மறைஞ்சிட்டதா சொல்லப்படுது. இதுக்கு அப்புறம்தான் நவபாசனம் என்ற 9 வித மூலிகை கலவைகளை கொண்டு முருகனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார் போகர் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பின் பழனி மலையிலே வாழ்ந்து சித்தர் அங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கும் பழனி மலையில் உள்ள கோவிலில் உட்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில சித்தரோட ஜீவசமாதி இருக்கிறதா சொல்லப்படுது. நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிரம்ப பெற்ற சித்தர் போகர். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வந்து இவங்களை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்லருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தோட அதிபதி முருகப்பெருமான். அப்போ அங்கே இருக்கிற நவபாசான சிலையானது அங்கே அதிகமாக வெளிவருகிற செவ்வாய் கிரக கதிர்களை உள்வாங்கி ஆகம விதிப்படி நடக்கிற அந்த மந்திர சக்திகளையும் உள்வாங்கி அருளாக மாற்றி மக்களுக்கு கொடுக்கறதா சொல்லப்படுது. செவ்வாய் கிரக கதிர்களை மற்ற கல் சிலைகள் உள்வாங்கிறத விட நவபாசானத்தால் செய்யப்பட்ட சிலை உள்வாங்கி வெளிவிடுறதுனால பல ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. 9 வித பாசானங்களும் 9 கோள்களை குறிக்கிறதா சொல்லப்படுது. அதே போல மனிதர்களோட வாழ்வும் 9 கோள்களாலே வழிநடத்தப்படுது. அதனால தான் பழனி மலையில இருக்கிற முருகனை வழிபடும் போது 9 கோள்களால எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அது சரியாயிடுது அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.